இது இவ்விடத்துல நிற்கிறது நமக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு காட்டி தரக்காண்டி இறங்கி வீடியோ எடுக்கிறது கேட்டியலா. என்ன வந்து கேட்டியலா, இந்த பாலமாக்கு, இந்த பாலத்திலேக்கு யானை கிராஸ் ஆகி போக சொல்லி என்னது കുറച്ച് നേരത്തെ வந்தா எங்களை தெளிச்சுட்டு.
இல்ல, இல்ல, விரட்டாத இருக்கா. போமாலே.
ஹாய் மக்கா, இன்னு நம்ம ஒரு அடிபொளி சாமி தான் பார்க்க போறோம். என்னன்னு சொன்னா, காட்டுக்குள்ள போய் அங்க இருக்கிறதெல்லாம் நமக்கு இன்னும் வீடியோ எடுத்துட போறோம். காடுன்னு சொன்னா சும்மா ஒன்றும் இல்லை. சிங்கம், புலி, யானை, கழுதை, மானு, காக்கா கழுகு, இப்படி நிறைய சாதனங்கள் உள்ள இடங்களாக்கும் காடு. அங்கேயாக்கும் நம்ம போய் இன்னும் வீடியோ எடுக்க போறது. பின்ன யாது காடுன்னு கேட்டீங்கன்னா, கோதையார் காட்டிலேக்கும் போறோம். கோதையார் ஃபாரஸ்ட்னு சொல்லுவோம் கேட்டீங்களா அதை. பின்ன அங்க போனீங்க ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, அங்க உள்ள போய் டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னா, அது ஒரு என்ன சொல்லுக்கு, நாலஞ்சு போலீஸ்காரங்க நிறுத்தி விட்டு நம்மளை உள்ள போனீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டருக்கு முன்னேண்டே டிக்கெட் தருவாங்க. டிக்கெட் வேண்டிட்டு தான் நமக்கு போக பற்றும். பின்ன டிக்கெட் ரேட் எத்தனை ரூபா வரும்னு சொன்னா, ஒரு ஆளுக்கு 20 30 தான் என்ன வரும்னு தோணுது. பின்ன வண்டிக்கு உണ്ടെങ്കിൽ அதுக்கு தனியாக வேண்டுவேன். வண்டியில தான் பே ஆகணும். எப்படி அங்க நம்ம என்னெல்லாம் பார்க்க பറ്റുம்னு உள்ளது எல்லாத்தையும் சேர்த்து வீடியோவாட்டு எடுப்பேன் கேட்டீங்களா. பின்ன அங்க குளிச்சோக்கு நிறைய இடம் உண்டு கேட்டீங்களா. குளிச்சோக்குள்ள இடம் உண்டு, டேம் உண்டு, இதே போல நிறைய இடம் அங்க அந்த காட்டுக்குள்ள உண்டு. எல்லாத்தையும் நம்ம இன்னும் வீடியோவாட்டு எடுக்க போறோம் கேட்டீங்களா. பின்ன இது என்னன்னு சொன்னா சும்மா ஒன்றும் இல்லை கேட்டீங்களா. இந்த பூனையோட கிடந்து, குழப்பம் இல்லை. பின்ன நம்ம என்னன்னு சொன்னா, அங்க உள்ள போனீங்களும் ஒரு தைரியம் வேணும் கேட்டீங்களா. தைரியம் இல்லாத ஒன்றும் போக மாட்டாது. பயங்கர பெரிய காடாகும் கேட்டீங்களா. അതുകൊണ്ട് பாருங்க, நம்ம வீடியோக்குள்ள போய் காடை நம்ம இனி காட்டி தரேன். பாருங்க, போவோம்.
இதுதான் அந்த காட்டுக்கு போற வழி கேட்டீங்களா. இது காடு கிடையாது. இது பார்க்க காடு போல தான் இருக்கு. ஆனா இது காடு இல்லை. நம்ம காட்டுக்கு போற வழியாக்கு இது. இதை கண்டே பேடிச்சு போகிறது. ஏன்னா இங்கேயும் சிங்கம் புலியெல்லாம் வரும்னு சொல்லுவேன்னு. நான் இதுவரை ஒன்றும் கண்டதில்லை. ஆனா வரும்னு சொல்லுவேன்னு கேட்டீங்களா. பின்ன இங்க நிறைய அந்த பால் வெட்டுற மாதிரி இந்த நிறைய நிற்கும் கேட்டீங்களா. ஏன்னா இந்த கவர்மெண்ட்டாக்கு இந்த பால் வெட்டுறதுக்கு ஆளுகளை விட்டு அவிகளுக்கு நிறைய பாலൊക്കെ வெட்டி எடுப்புன்னு. അതുകൊണ്ട് இந்த பால் வெட்டுற மாதிரி நிறைய நிற்கும். പിന്നെ രാത്രിയാകുമ്പോൾ കൊசுக்கടിയും കാണുമായിരിക്കും அதுக்கு ஏற்ற போல கேட்டியலா. പിന്നെ വേറെ என்ன இல்லை, வேற இனி நேரே போவோம். நேரே போகும்போது இருக்கும் அங்கே வாரது. പിന്നെ அங்கே இങ്ങനെ போகிற வழியில் நிறைய ഇതൊക്കെ இருக்கும் கேட்டியலா. காட்டி தரேன். இதே போலത്തെ வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இடையில இடையில இருக்குது. இப்போ கொஞ்சம் வெள்ளம் குறவாக்கு, நாங்கள் வெயில் காலத்தில் வந்தது. அதில் எல்லாம் ஒன்று லைட்டாக மூஞ்சியெல்லாம் ஒன்று கழுவி கொண்டு போகல. ஏன்னா வெயில் காலத்தில் வந்தோண்டு இந்த வெயிலோடி போகும்போது தலையில் லைட்டாக கொஞ்சம் சூடு அடிச்சும் கேட்டியலா. அந்த சூரியன் இந்த விளம்பரத்தில் எல்லாம் வரையில அப்படி உறிஞ்செடுக்கும், அதே போல் உறிஞ்செடுக்கும் நம்மளை லைட்டாக. അതുകൊണ്ട് പിന്നെ இந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் ஒன்று வருவான், அதில் ரெண்டு ஒன்று லைட்டாக ஒன்று மூஞ்சியெல்லாம் கழுவி கொண்டு போவான். நீங்கள் இதை அட்டம் போய் சேர பற்றும், இல்லைங்க ஒரேடியாக போய் சேர்ந்துக்கலாம் நம்ம. പിന്നെ இதுவும் மற்ற இது போல தான் கேட்டீங்களா. நம்ம ஊட்டிக்கெல்லாம் போகும்போது வளைஞ்சு வளைஞ்சு போவோம் இல்லை ரோடு, அது போல வளைஞ்சு வளைஞ்சு தான் போகும் கேட்டீங்களா. പിന്നെ அது ரோடு நீட்டாയിട്ട് இருக்கு. இது கொஞ்சம் அப்படி இப்படிയൊക്കെ தான் இருக்குது. ஏன்னா என்ன மலை ரோடு இல்லை, அதுவும் மலை ரோடு தான் இருந்தாலும் இது ஒரு மாதிரிയൊക്കെ தான் இருக்குது. പിന്നെ வண்டியில் நம்ம போகும்போது குலுங்கி குலுங்கி போகணும் இல்லை, அதுக்கு வேண்டியாக்கு ரோடு இப்படி வச்சிருக்கிறது. അല്ലെങ്കിൽ நீட்டாக இடிஞ்சுன்னு குலுங்கி குலுங்கி போக வேண்டியாக்கு இப்படி நமக்கு இந்த ரோடு இப்படி வச்சிருக்கிறது. மனசிலாச்சுதா? சைடு ஃபுல்லாக காடு தான். காடு என்ன சும்மா ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ உள்ள காட்டுக்கு உள்ளேயாக்கும் போய் கொண்டிருக்கிறது. இங்கே டக்குன்னு யாருமே வர மாட்டேன். நம்மளை போல யாரெങ്കിലും சுற்றி பார்க்க வந்தால் தான் உண்டு, அல்லாத பெருசாக ஆள் ஒன்றும் இருக்காது. இதுன்னு என்ன நம்ம உள்ளே வந்த பிறகு உள்ள ரோடாக்கும் எண்டில் வந்து கொண்டிருக்குது. இந்த ரோடு வந்துன்னா நம்ம இப்போ முடிய வேலை இருந்தாச்சு. எப்படின்னா காட்டுக்குள்ளே நம்ம இப்போ ஒரு 18-20 கிலோமீட்டர் வரை உள்ளே வந்திருப்போம் காட்டு உள்ள. இதுதான் அந்த ரோடோட லாஸ்ட் எண்டு. அதே ஒன்று கிளியராக காட்டிடுறேன். லாஸ்ட் எண்டில் என்னன்னு ஒரு இது ஃபேக்ட்ரி இருக்குது, அதோட தான் அந்த ரோடு முடியும். காட்டுக்கு ஏற்ற லாஸ்ட்டு. இந்த ஸ்ட்ரைட் ரோடு நேரே வந்து இதில் தான் வந்து முடியும். இங்கே அடுத்து இதுக்கு மேலே நம்மளை உள்ளே விட மாட்டேன்னு நாங்கள் கேட்டு பார்த்தோம், தெளிச்சு விட்டோன்னு கேட்டல. அடுத்து ஒரு மண் ரோட்லேயே வந்தது. பின்ன இங்கே சிங்கம் புலி எல்லாம் நிறைய உண்டுன்னு சொல்லுவேன் கேட்டல. பையில் அவங்க ஃப்ரண்ட்டில் போய் கொண்டு விழிச்சுன்னு சிங்கம் வந்து கடிச்சு கொன்னுட்டு இருக்கு, கடிச்சு கொன்னுட்டு இருக்குன்னு. பின்ன நாங்கள் ஓடி போய் பார்த்தா கடிச்சு கொன்று 2-3 நாள் ஆயிருக்குன்னு தோணுது. ஒரு காட்டு பன்னி கேட்டல. காட்டு பன்னியாக்கும் கடிச்சு கொன்று பாதி தின்னோண்டு பாதி தின்னாத கேட்டோண்டு போயிருக்கு. இது இடத்துல நிற்கிறது நமக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு தெரிஞ்சு. இருந்தாலும் உங்களுக்கு காட்டி தர வேண்டியது இறங்கி வீடியோ எடுக்கிறது கேட்டல. வீடியோ எடுத்தோண்டு பைக்கில் அவர் ஓடி தள்ளியாச்சு. ஏன்னா அது சிலப்போ அடுத்து இங்கனோடியாட்ட வருதுங்கி அடுத்து அதுக்கு கூட்டத்தில் நம்மளும் அங்கே சைடில் சுருண்டு கிடக்க வேண்டியது, வேறு வழி இல்லை. பின்ன இடையில இதே போலത്തെ போகிற வழியிலே இதே போலത്തെ முதல்ல சொன்னேன்ல, அதே போல் இதே போலൊക്കെ நிறைய வாட்டர் ஃபால்ஸൊക്കെ அங்கங்கே கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி போகும். நம்ம அதிலெல்லாம் குளிச்சணும்னு நினச்சா நடக்காத காரியம். நம்ம அதை பார்த்தோண்டு முண்டா போகக்குள்ளது நமக்கு வேலை. வேணி தலையை மூஞ்சியை வேണമെങ്കിൽ லைட்டாக ஒன்று கழுவி கொள்ளலாம். പിന്നെ ஃபஸ்ட்டு பின்ன டிக்கெட் காரியம் சொல்ல மறந்தேன் கேட்டியால. ஃபஸ்ட்டு அங்கே தொடங்குற இடத்துலேருந்து, ஃபாரஸ்ட் தொடங்குற இடத்துலேருந்தே நமக்கிட்ட டிக்கெட் வேண்டும் கேட்டியால. உள்ளே போகும்போதே அவிய வழியொക്കെ அறியலாமா, எங்கூடയൊക്കെ போகணுன்னൊക്കെ கிளியராக சொல்லி தந்து விடுவேன். ஏன்னா நம்ம வழி மாறி போனால் அடுத்து அவியலுக்காக்கும் குழப்பம் வரும். அதோட டிக்கெட்டு தரும்போது எல்லாம் கிளியராக சொல்லி தந்து தான் விடுவேன் கேட்டியால. பின்ன இங்கே வாரது ஃபுல் சேஃப்னு ஆகும் தோணுது கேட்டியால. ஏன்னா வேறு யாருமே எத்தாது, நம்ம மட்டும்தான் எத்து. வல்ல காட்டு விலங்காட்ட வருதுங்கி ஃபுல் சேஃபாக்கு நமக்கு. நம்ம தனியாக இருந்தால் கூட போராடலாம். അതുകൊണ്ട് தைரியமாட்டு வரலாம் கேட்டியால. பின்ன இது ஃபுல்லாக மண் ரோடு போல தான் இருக்குது. இங்கே வண்டி வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு அறிய வழி இல்லை. யாது காட்டு புதப்புன்னு இது அறிய வழி இல்லை. எங்கோட்டியொക്കെ போகுது. போகிற வழியில் வேண்டியக்க நம்ம போக வேண்டியதுதான், வேறு என்ன செய்யக்கு. ஏன்னா அவிய சொல்லி தந்த வழி எங்களுக்கு இங்கே கடைசியில் வந்தப்போ எங்களுக்கு உள்ளே வந்தப்போ எங்களுக்கே குழம்புச்சு. அங்கே போகணுமா இங்கே போகணுமா எங்கே போகணும் ஒரு பிடியும் இல்லை கிட்டியால. கடைசியில் நான் எங்கேக்கோ போனேன், எங்கே போனான்னு எங்களுக்கு ஒரு பிடியும் இல்லை. போய் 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 போகுது போகுது போகுது, எங்கேயோ போய் கொண்டே இருக்குது. காடுன்னு இப்படி தான் இருக்கும்னு தோணுது கிட்டியால. கறங்கி கறங்கி அங்கே கறங்கி இங்கே கறங்கி ஒரே இடத்துல தான் வரும்னு தோணுது. பின்ன இதே போலത്തെ காடൊക്കെ உங்களுக்கு കാണണമെങ്കിൽ കന്യാകുമാരിയിൽ தான் வரணும் கேட்டியால. கன்னியாகுமரியில் வந்து இதே போலത്തെ காடு காணலாம். வேறு போலത്തെ காடு காணണമെങ്കിൽ நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டாட்ட போங்க, குழப்பம் இல்லை. பின்ன இதில் என்னன்னு ஒரு பெரிய ஹைலைட் உண்டு கேட்டியால. நாங்கள் பறக்கும் குறைய நேரத்தை சொல்லிட்டு யானைയൊക്കെ ஓடிச்சுன்னு சொல்லிச்சுன்னு கேட்டியால. யானை எங்கே ஓடிச்சுன்னு அறிய வழி இல்லை, யானை ஓடிச்சுன்னு சொல்லிச்சுன்னு.
அந்த இடத்த நாங்க இன்னும் குறை கழிஞ்சு போவோம். அந்த இடத்துல போவோம், உங்களுக்கு காட்டித்தரல. பின்ன இது ஃபஸ்ட்டு மலையிலேருந்து கீழே இறங்குற இடமாக்கும் கேட்டியாளா? ஃபஸ்ட்டு மலையிலேருந்து இங்கே உள்ளே வந்தாச்சு. எப்படியும் காட்டுக்குள்ளே நம்ம இது எத்தனை ஒரு கிலோமீட்டரு, ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும்னு தோணுது. 10 கிலோமீட்டர் உள்ள வரும்போது ரோடு இப்படியே தான் இருக்குது. ரோடுன்னு ஒரு ரோடு மட்டும்தான் இருக்குது. சைடில் ஒன்றும் ஏற்றாது, வீடோ ஒன்றும் ஏற்றாது. அங்கே ஃப்ரண்டில் ஒன்று சின்னதாக வீடு போல இருக்குதா, அது வீடுன்னு தான் நினைப்பியா? ஆனால் வீடு இல்லை. அது என்னன்னு என்ன பள்ளியாக்கும் கேட்டியாளா? கிட்ட போகும்போது உங்களுக்கு கிளியராக காட்டுதில்ல, அது பள்ளியாக்கும் அங்கே இருக்குது. எனக்கு ஆனால் என்ன டவுட்டுன்னு சொன்னா, இஞ்ச பள்ளி மட்டும் கட்டி வச்சிருக்கு, ஒரு வீடு கூட இல்லை. வீடே இல்லாத பள்ளி யாருக்காக்கும் கட்டி வச்சிருக்குன்னு எனக்கு ஒரு பிடிபாடு இல்லை கேட்டியாளா? நாங்கள் போனான்னு லீவுன்னு தோணுது, பள்ளியிலையும் ஒரு ஆளும் இல்லை. பின்ன இந்த சைடில் ரோட்டு சைடில் போர்டொക്കെ வச்சிருக்கு, அதை யாருக்கு வச்சிருக்குன்னு ஒரு பிடியும் இல்லை. நம்மளை போல் வாரங்களுக்கு தான் வச்சிருக்குன்னு தோணுது. பின்ன இந்த போஸ்ட்டு வச்சு லைனൊക്കെ வலிச்சு வச்சிருக்கு. ஆனால் இது எங்கே போகுதுன்னு ஒரு பிடியும் இல்லை. ஒருவேளை அங்கே ஃபேக்ட்ரி கேட்ட போகுதான்னு தெரியாது, எங்கே போகுதுன்னு ஒன்றும் தெரியாது. நான் பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்கு. நான் இங்கே வந்து ஆளுகளை ஒன்றும் காணல. ஆளுவ இல்லாத பள்ளி என்னத்துக்கு இருக்குன்னாங்க எனக்கு டவுட்டு. அதுவும் பள்ளி பழைய பள்ளி போல் ஒன்றும் இல்லை, பூட்டி தான் கிடக்குது. இருந்தாலும் அது பழைய பள்ளி போல் ஒன்றும் இல்லை கேட்டியாளா, புதிய பள்ளி போல தான் இருக்குது. இருந்தாலும் இது யாருக்கு கட்டி வச்சிருக்குன்னு ஒரு பிடியும் இல்லை. பின்ன நம்ம இங்கே டேம் காட்ட போவோம். இதுதான் டேம் கேட்டியாளா? நம்ம அந்த வந்த காட்டில் உள்ள டேம் இதுதான். வெள்ளத்தை சவுண்டொക്കെ நல்லா இருக்குல்ல? ஏன்னா அங்கிருந்து பார்க்க சூப்பராக கேட்டியாளா? இங்கே பயங்கர தணுப்புண்டு கேட்டியாளா? டேம் கிட்ட இல்லை, நம்மளை மேலோட்டு ஒன்றும் விட மாட்டோமே. ஏன்னா என்ன இதுக்கு மேலோட்டு போனீங்க இனி வேறு எங்கெങ്കിലും தான் போகணும். நம்ம ரெடி ஆகிக்கலாம். இதுக்கு மேலே நம்மளை விடவும் மாட்டோமே. இதுதான் லாஸ்ட்டு எண்டுன்னு தோணுது. ஒரு எண்டு இதாக்கு மலையிலேருந்து வரதில் ஒரு எண்டு இதாக்கி இதுக்கு மேலோட்டு அங்கோட்டு ரோடு உண்டு. என்னென்னா ஒரு 100 மீட்டர் கூட போகும். அத்தனை தூரம் போனால் அடுத்த ஃபேக்ட்ரி, அங்கே ஒரு ஃபேக்ட்ரி இருந்தில்ல, அதே போல் இங்கே ஒரு ஃபேக்ட்ரி, அதோட ரோடு முடியுது. இங்கே வர ரோடு எல்லாம் இட்டு வச்சிருக்கு, ஃபேக்ட்ரி வேறு இட்டு வச்சிருக்குன்னு தோணுது கேட்டியாளா? வாவ், இந்த இடத்த பாருங்க, பொலியாக இருக்கு இல்லையா? அடிப்பொலியாட்டு இருக்குது இல்லை இந்த இடம். இதுவும் யாதோ ஒரு காட்டு குறிச்சின்னு தெரியும். எங்கே போகிறானான்னு எங்களுக்கு ஒரு பிடியும் இல்லை கேட்டியாளா? ரோடு கிடக்குது, ரோட்டே போயின்னு இருக்கோம். இன்னொரு முக்கிய காரியம் உண்டு. இங்கே வரணுங்க நீங்கள் வண்டியில் ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் இட்டு வச்சிருங்க. அது வந்து நல்ல வண்டிக்கு கூடின சிசி உள்ள வண்டி எங்கே കുറച്ച് கூடுதல் பெட்ரோல் இட்டு வச்சிருங்க. ஏன்னா நம்ம கறங்கி கறங்கி கடைசியில் பெட்ரோல் இல்லாத நின்னெங்கி ஒன்றும் செய்ய பற்றாது. இங்கே ஒருத்தனையும் விളിச்சவும் பற்றாது. ஏன்னா ஃபோன் இங்கே உள்ளே வந்தாலே காட்டுக்கு உள்ளே தொடங்குற இடம் இல்லை, அதுக்கு முன்னாடியே ஃபோன் ஃபுல்லாக கட் ஆகும், சிம்மெல்லாம் கட் ஆகும். പിന്നെ என்ன வந்து கேட்டியாளா, இந்த பாலமாக்கு, இந்த பாலத்திலேக்கு யானை கிராஸ் ஆகி போச்சுன்னு சொன்னது. കുറച്ച് നേരത്തെ வந்தால் எங்களை தெளிச்சு விட்டு இங்கே உள்ள விட இல்லை எங்களை கேட்டியாளா? ஏன்னா யானை வந்துன்னு சொல்லி ஒரு எத்தனை ஆறு யானை ஏழு யானை இன்னும் അങ്ങനെ അങ്ങനെ நின்று ஆளு சொல்லிச்சுன்னு, தம்பி அங்கே ஒன்றும் போகாதீங்க, தெளிச்சு போங்க, யானை இப்போ தான் அங்கே விட்டு போகுது, நீங்கள் இனி அங்கே போகாதீங்கன்னு தெளிச்சு விட்டுரு. நம்ம எங்கிலும் அங்கோடி கறங்கி இங்கே கறங்கி தெளிச்சு அங்கே தான் வருவான். நம்மளை பற்றி நமக்கு தெரியாதா?
இதாகும் காட்டாறு கேட்டியலா? காட்டாறில் குளிச்சணும்னு நிறைய நாள் ஆசை கேட்டியலா? இன்னும் நம்ம குளிச்சோக்காக்கும் போகுது காட்டாறில். പിന്നെ മറ്റേ ഫസ്റ്റത്തെ കാര്യം, ഫോണ് ടവർ ഫുള്ളാக கட்டாகும் கேட்டியலா? അതുകൊണ്ട് പിന്നെ இஞ்ச வந்துட்டு ஃபோனில் மேப்பு பார்க்கல, யாருக்கும் விളിச்சினா அந்த பரிபாடி ஒன்றும் நடக்காது. வரும்போது என்னென்ன வேணுமோ எல்லாம் வேண்டி கொண்டு வாருங்க. പിന്നെ நம்ம என்னன்னா அங்கே சைடிலோட எங்கே போய் குளிச்சோக்கு போகணும். இது என்ன போய், இது யாரோ மிதந்து வரணும் கேட்டியாளா? வெள்ளத்தில் அடிச்சோண்டு வாருங்க, போய் காப்பாற்றுவோம். குழப்பம் இல்லை. நம்ம அங்கே சைடுலோட எங்கும் போகக்கூடாது குளிச்சோக்கு. இருந்தாலும் சைடுலோடி போனால் நம்மளை மதிக்க மாட்டேங்குது. நம்மளும் பேர் கிரில்ஸ்னு காட்டுவோக்கு வேண்டி இந்த ஆழம் குறைஞ்ச வெள்ளத்தில் ஆழம் உள்ளதை போலே நடந்து போகணும் கேட்டியலா? எங்கே நம்மளை நம்புவனு, நம்மளை குளிச்சதான் வந்திருக்கணும் இல்லையோண்டு. അല്ലെങ്കിൽ நம்ம குளிச்சோக்கு வந்திருக்குன்னு சொன்னாலும் நம்பாட்டுன்னு, வேற இனത്തിന് வந்திருக்குன்னு சொன்னாலும் நம்ப மாட்டேன்னு. അതുകൊണ്ട് நம்ம வெள்ளத்தை உள்ளே இறங்கி வெள்ளத்தை உள்ளோடி நடந்தது குளிச்சோக்குள்ள இடத்துல போகணும். குளிச்சோக்குள்ள இடத்துல வெள்ளத்தை உள்ளோடி நடந்து போக பറ്റുமான்னு தெரியாது. ஏன்னா அங்கே ஆழம் கூடுதலாக இருக்கும். ஆழம் கூடின இடத்துல இதே போல நடந்து போவோங்கி நம்மளை காணாது. ஏன்னா நீச்சல் போல அறிஞ்சுக்கூடா. நீச்சல் அறிஞ்சவங்களை அந்த இடத்துல எல்லாம் நிற்கணுமான்னு தெரியாது. ஏன்னா பயங்கர இழுத்து கொண்டு போகுது வெள்ளம். இந்த இடத்துல எங்களை மறைச்சு மறைச்சு தள்ளுது. வெள்ளம் பார்க்க சும்மா கிடக்க போல இருக்கு கேட்டியலா? ஆனால் பயங்கரமாக இழுத்து கொண்டாக்கும் போகுது கேட்டியலா? மறைஞ்சு மறைஞ்சு போகுது. இத்தனை இந்த ஆழத்திலேயே மறைஞ்சு போகுது. இப்போ வெள்ளம் என்ன ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு யோசிச்சு பாருங்க. இதே அங்கே ஆழத்திலேற்ற போகுதுங்கி இன்னத்தோட ரெடி தான், ஒன்றும் கிட்டாது. ஏன்னா எங்களுக்கு நீச்சல் போல அறிஞ்சு கூடா.
என்ன?
வாவ், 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 பொலியா இருக்கு இல்லையா இடம்? கல்லிலோடி வெள்ளம் மறைஞ்சு மறைஞ்சு பாஞ்சு வரக்கமாக்கும். சூப்பராக இருக்கு. പിന്നെ இந்த வெள்ளம் பயங்கர தணுப்பாக்கும் கேட்டியலா? ஐஸ் கட்டி போல தணுத்தொண்டு இருக்குது. ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. இதில் இறங்கி குளிச்சணும்னு உண்டு. പിന്നെ பயங்கர தணுப்பு, அதாக்கும் ஒரு பேடி. പിന്നെ இதுக்கு மேலோட்டு அங்கோட்டு போகலாம், அங்கோட்டாட்ட போய் குளிச்சலான்னு பார்த்தா, மேலோட்டு போகலான்னு பார்த்தா அங்கே ரெண்டு மூணு ஜோடிகள் சேர்ந்துருக்குன்னு. പിന്നെ அவிகளை டிஸ்டர்ப் பண்ணாண்டானாக்க நம்ம இங்கே இருந்து குளிச்சது. வெள்ளத்தில் குளிச்சோக்கு நல்ல ஜாலியாக தான் இருக்குது கேட்டியலா? പിന്നെ என்ன செய்யணும், என்ன வீடியோ எடுக்கலான்னு பார்த்தாலே நம்மளை மறைஞ்சு மறைஞ்சாக்கு விழுகுது. வெள்ளம் பயங்கர இழுப்புண்டு கேட்டியலா? மறைஞ்சு விழுமா கையில் ஃபோன் இருக்குது இல்லை, அதாக்கும் குழப்பம் கேட்டியலா? இதே போல் குளிச்சலுங்க நாங்கள் நிற்கிறதில்ல. இதுக்கு பேக்வேர்டு அங்கோட்டு போவோங்க, நம்ம ரெடி ஆகுங்க. நாங்கள் நிற்கிறத வரது ஆழம் குறவு. இது குறைச்சி ஆழம் உண்டு, எങ്കിലും ஆழம் குறவு தான். அதுக்கு அங்கோட்டு போனீங்க நல்ல அகல பாதாளம் போல இருக்கு. இதாக்கும் கடல் ஓந்தான், பார்த்துக்கொள்ளுங்க. கடல் ஓந்தான் ஆற்றில் எப்படி நீந்தி வருதுன்னு பாருங்க. இதுக்கு என்ன கொழுப்பு இருந்தால் பாலம் வழி வராத இந்த ஆறு வழி நடந்து வரும்? இதே ஆறு வழி வந்தால் நமக்கு மரியாதை என்ன ஆகுது? நம்ம பாலம் வழி வராத இஞ்சோடி வந்தால் இதுவும் இஞ்சோடி வருது. இது நம்ம கூட வந்தவனாக்கு, அவனை பார்த்தாக்கு தான் அது போயின்றிருக்கு. இதை கூட்டிட்டு அவன் எங்கே போகிறான்னு ஒரு பிடியும் இல்லை. இன்னும் நம்ம என்ன செய்தோம்னு என்ன, வந்த வழியை தெளிச்சு போகணும் கேட்டியலா? ஏன்னா இப்போலாம் நம்ம அங்கோடி கரையிலோடி போகலாம். கரையிலோடி போனால் நம்மளை ஒரு பேர் கிரில்ஸ்னு சொல்லி நம்ப மாட்டேன்னு. അതുകൊണ്ട് நம்ம ஆற்ற உள்ளோடி போகிறது. ஆற்ற உள்ளோடி ஆழம் குறைஞ்ச இடத்துலோடி தான் போகணும். கூடின இடத்துல போய் நம்ம ரெடி ஆகும். പിന്നെ இஞ்ச ஃபுல்லாக அடி ஃபுல்லாக கல்லாக்கும் கேட்டியலா? கல்லானடாக்கு தைரியமாக சவிட்டி போகிறது. மண்ணங்கி பேடி இருக்கும். ஏன்னா பூந்தூன்னு ஒரு பேடி உண்டு.
ஏன்னா நீச்சல் அறிஞ்சூடா, அதாக்க அடுத்த குழப்பம். நீந்த அறியலங்கி கூட அங்கோட்டும் இங்கோட்டிയൊക്കെ சாடி சாடி ஓடலாம். இது ஒன்றும் அறிஞ்சூடாத்தோண்டு பின்ன பதுக்க தான் பார்த்து போகணும். பின்ன வல்லதும் தின்னோக்காட்ட வேணுங்கி வெளியில ரெண்டு வேண்டிக்கொண்டு வருங்க. ஏன்னா இஞ்ச நிறைய கடை இருக்கு. கடை இருக்கு, ஆனா கடையில் சாதனம் ஒன்றும் இருக்காது கேட்டியலா. അതുകൊണ്ട് തിന്നൊക്കെ വേണമെങ്കിൽ വേണ്ടതാണ്. പിന്നെ இந்த ரூட்டுக்கு பஸ்ஸும் உண்டு கேட்டியலா. இஞ்ச மக்கள் வாழுதுன்னு சொல்லி ஏதோ அங்கே லாஸ்ட்டில் போகும்போது ஒரு சின்ன ரெண்டு மூணு வீடொക്കെ இருக்கு. அவியலுக்கு வேண்டி பஸ்ஸும் விட்டுருக்குண்டு. மேலே போகுது காணுதா? இந்த பஸ்ஸில் வந்தால் நமக்கு எப்படின்னு தெரியல, டிக்கெட் எடுக்கணுமா என்ன ஏதுன்னு அறிஞ்சூடா. அதுவும் வந்து பார்த்துக்கிடுங்க. லொக்கேஷன் கரெக்டாக சொல்லி தரேன் கேட்டியலா, கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. அங்கே நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து வரும்போது நேரா இந்த இடத்துல தான் வரும். அந்த பாலத்திலிருந்து நம்ம ரைட் சைடாக்கும் போகணும் கேட்டியலா. இது அருவியாக்கும் சும்மா காட்டி தரது ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த பாலத்திலேருந்து நேரா ரைட் சைடாக்கும் போகணும். அந்த ஜங்ஷன்லேருந்து ரைட் சைடு போன நேரா அடுத்தது வரும். நேரா இந்த ஜங்ஷனில் தான் வரும். இதுவும் ஒரு ரைட் சைடு உண்டு. அந்த போர்டெல்லாம் வேணால் பார்த்து சொல்லுங்க. இதுலேருந்து ரைட் சைடு போனீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் தான் நம்ம குளிச்ச இடம் வரும்.